1 கொரிந்தியர் 15:5. 1 கொரிந்தியர் 15:5 வாசிங்க.
கேபாவுக்கும் பின்பு 12வருக்கும் தரிசனமானார்.
உயிர்த்தெழுந்த பிறகு இயேசு சீஷர்களுக்கு தரிசனமானார் என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த சீஷர்களில் முதலாவது யாருக்கு தரிசனமாகிறார்? கேபா. கேபா என்றால் யார்? பேதுரு. யார் இந்த பேதுரு? நான் முதலில் சொன்னேனே, ஒருவேளை நான் அந்த இடத்துல இருந்திருந்தால் இயேசுவுக்கு சொல்லியிருப்பேன், நீர் யாரை பார்த்தாலும் அந்த பயலை மாத்திரம் பார்க்கக்கூடாது. இவர் என்ன செய்கிறார்? சீஷர்களில் முதலாவது அவனை தான் சந்திக்கிறார். எதற்கு? திட்டுவதற்கா? இல்லை, அவனுக்கு அவனுடைய மதிப்பை காட்டுவதற்கு. இப்ப அவன் செய்த வேலை என்ன? பக்கத்து, நல்லா கவனிங்க, இயேசுவோடு இருந்து கழுத்தறுத்தவன். ஓஹோ, இந்த சபித்தல் சத்தியம் பண்ணல் என்பது நமக்கு ஓரளவு தெரியும். சபித்தல் என்றால் கெட்டது, சத்தியம் பண்ணுதல் என்றால் கெட்டது என்று. ஆனால் யூத கலாச்சாரத்திலே சபித்தல் சத்தியம் பண்ணுதல் என்பது ரொம்ப பயங்கரமானது தெரியுமா? இவன் என்ன செய்தான்? இயேசுவோடு கூட இருந்தான். ஒரு நாள் இயேசுவிடம் சொல்லுகிறான், ஆண்டவரே நீர் எங்கு போனாலும் உம்மோடு வருவேன், சாகவும் வருவேன். ஆனால் இயேசுவை கைது செய்து காய்பாவின் அரண்மனைக்கு கொண்டு போன பிறகு 3 தடவை பார்த்தவர்கள் சொல்லுகிறார்கள், நீ இயேசுவோடு இருந்தாய் என்று. முதலிலே இல்லை இல்லை, நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள், அது நான் அல்ல என்று சொன்னவன் மூன்றாவது தடவை என்ன தெரியுமா செய்கிறான்? தான் இயேசுவோடு இருக்கவில்லை என்பதை நிரூபிப்பதற்கு இயேசுவை சபிக்கவும் இயேசுவுக்கு விரோதமாய் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். இதை நான் உங்களுக்கு சொல்லி காட்ட முடியாது, மேடையிலிருந்து சொல்ல முடியாது. அவ்வளவு கேவலமா. சபிக்கிறது என்றால் என்ன தெரியுமா? சபிக்கிறது என்றால் கொஞ்சம் லைட்டா சொல்லவா, அவன் நாசமா போவான், அவன் அழிஞ்சு போவான், அவன் புள்ளி புழுத்து சாவான், அவனுடைய அம்மா அழிஞ்சு போவான், அவனுடைய அப்பா அழிஞ்சு போவான். இயேசுவை பார்த்து பேதுரு இதை விட ரொம்ப கேவலமாய் கற்பனை செய்து கொள்ளுங்கள், அப்படி பேசுகிறான். எப்படி இருக்கும் இயேசுவுக்கு? சும்மா தெரியாது என்றாலே வலிக்கும். இப்போ நான் ஒரு பாஸ்டராக, ஒரு வேதாகம கல்லூரி அதிபராக எத்தனை பாஸ்டர்மாரை உருவாக்கி இருப்பேன் என்று யோசித்து பாருங்கள். நூற்றுக்கணக்கான பேரை நான் உருவாக்கி விட்டிருக்கிறேன். அவ்வளவு பேரும் எனக்கு உண்மையாக இருந்தார்களா? எத்தனை பேர் எங்களை வேதனைப்படுத்தி எங்களை விட்டு உடைந்து கொண்டு போனார்கள் தெரியுமா? எவ்வளவு வலிக்கிறது தெரியுமா? ஒரு சிலரை சில காலங்களுக்கு முன்னர் சிலரை நாங்கள் வளர்த்தோம். சிலரை நானும் மர்சியும் வளர்த்தோம், பிள்ளைகளைப் போல வளர்த்தோம். நாங்கள் அவர்களை வளர்த்திருக்காவிட்டால் அவர்களுக்கு எதிர்காலமே இருந்திருக்காது. ஆனால் அவர்கள் எங்களிடத்திலே வளர்ந்த பிறகு, அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்ததுக்கு பிறகு அவர்கள் எங்களை துச்சமாய் நடத்தி எங்களை துக்கப்படுத்தி அவர்கள் சென்ற விதத்தில் நானும் மர்சியும் விடாத கண்ணீர் இல்லை. எவ்வளவு கண்ணீர் விட்டோம். ஆனால் அந்த யாருமே பேதுரு இயேசுவை திட்டின விதத்தில் என்னை திட்டவில்லை. போய் என்னை பற்றி பிரிந்து போகிறவன் போய் திட்டத்தானே செய்வான், இல்லாததும் பொல்லாததும் சொல்லத்தானே செய்வான். ஆனால் ஒருவனும் என் காது கேட்க இன்று வரை என் காது கேட்க என்னை இன்னொரு ஆளுக்கு திட்டினது இல்லை. உண்மையை சொல்லுகிறேன். ஒருவேளை பயத்தினாலும் தெரியல, அடிச்சு கொன்றுவேன்னு நினைச்சோ தெரியல, ஏதோ என் காதுல விழல. அவனவன் வந்து சொல்லுவான், அந்த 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 ஆள் இப்போ உங்களை பற்றி இப்படி பேசுகிறான் அப்படி பேசுகிறான். அல்லது திடீரென வந்து காலிலே விழுவான். திடீரென வந்து காலில் விழுந்து, pastor உங்களுக்கு விரோதமான இப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன் மன்னிச்சுக்கிறேங்க. ஓகே, நீ சொன்னியா, அப்பதான் தெரியும் சொன்னேன்ட்டு. ஆனால் ஒரு நாளும் என் காதில் இன்னும் விழவில்லை எனக்கு எதிராய் நான் வளர்த்த ஒருவன் பேசினது. அப்படி என் காதில் விழாமலே மற்றவன் சொல்லியே எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இயேசுவுக்கு எப்படி இருந்திருக்கும்? இயேசு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பேதுரு இயேசுவை சபிக்கிறான், சத்தியம் பண்ணார். யோசிங்க யோசிங்க கொஞ்சம். தான் வளர்த்த இவன் தன்னுடைய சீஷன் யோனாவின் மகனாகிய சீமோன் என்ற பேரில் இருந்தவனை கேஃபா, கேஃபா என்றால் கல், பெட்ரோஸ் கிரேக்க மொழியிலே, கேஃபா என்பது அராமிய மொழி, கூழாங்கல் என்ற அந்த பெயரை மாற்றினார் இயேசு. அவ்வளவு இயேசுவுக்கு நெருக்கமாக இருந்த அந்த பேதுரு இவர் ஏற்கனவே அடி வாங்கி கொண்டு திட்டு வாங்கி கொண்டு நசுக்கப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இவருடையவன் ஒருவன் இவரை சபித்து அந்த மற்றவன் செய்வதை விட இவன் செய்கிறான். எவ்வளவு வலித்திருக்கும் இயேசுக்கு. யோசிங்க யோசிங்க. இப்போ மரித்து உயிர் தெழுந்து இவனை சந்திக்கிறார். சந்தித்தவர் அவன் செய்ததை கண்டிக்கிறாரா, திட்டுகிறாரா? இல்லவே இல்லை. அதுதான் இயேசு. நாம் ஏன் சில பேரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறோம் தெரியுமா? எனக்கு விரோதமாய் பேசி இருக்கிறான், எனக்கு விரோதமாய் செயல்பட்டிருக்கிறான், எனக்கு விரோதமாய் பேசினான், இதுனால் இன்னும் மன்னிக்க முடியவில்லை. பேதுரு இயேசுவினிடத்திலே மன்னிப்பு கேட்டான். இல்லை, மனம் கசந்து அழுதான், அது வேறு.
ஆனால் இயேசு அவனை ஏற்றுக்கொண்டார். அன்பானவர்களை, இன்றைக்கு சில நேரம் சில பேரை நாம் ஏன் ஏற்றுக்கொள்கிறோம் இல்லை என்றால், அவன் எனக்கு செய்தது, அவன் எனக்கு விரோதமாய் பேசினது. உண்மையை சொல்லுகிறேன், அவன், அவள், அவர்கள் உங்களிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்கவே தேவையில்லை. அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு அதைத்தான் செய்தார். இதுதான் கிறிஸ்தவம். யோசித்து பாருங்கள், உலகத்திலே துரோகம் செய்கின்றவர்களை துரோகம் செய்யப்பட்டவர்கள் ஏற்றுக்கொண்டு பொருட்படுத்தாமல் வாழ்கிறார்கள் என்றால் கிறிஸ்தவம் எவ்வளவு நிம்மதியாய் இந்த உலகத்தில் இருக்கும். இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஏன் ரட்சிக்கப்பட மாட்டேன் என்கிறார்கள் தெரியுமா? சத்தியம் தெரியாதனால் அல்ல, சத்தியம் தெரியும். அநேகர் ரட்சிக்கப்படாததுக்கு காரணமே கிறிஸ்தவர்கள் தான். அநேக ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? <laughs> பெரிதாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் உங்களுக்குள்ளே நடக்கிற சண்டைகளும் போட்டிகளும் பொறாமைகளும் பாருங்கள். அப்பப்பா வேண்டாமப்பா இந்த சபை, வேண்டாமப்பா இந்த கிறிஸ்தவம். இதனால் தான் நிறைய பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள். உலகத்தவனுக்கு மாத்திரம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாய் இருப்பது தெரிந்தால் தானாக வருவான். ஏனென்றால் மற்றவனை கவர்ந்து இழுக்கக்கூடிய அற்புத அடையாளங்கள் வல்லமை சபைகளிலே இருக்கின்றன. இருந்தும் வரமாட்டேன் என்றான். ஏன்? அற்புத அடையாளங்கள் மட்டும் இருந்தால் போதாது, ஐக்கியம் அன்பு இருக்க வேண்டும். கிறிஸ்தவம் என்றால் அன்பு, கிறிஸ்தவம் என்றால் ஐக்கியம். சபை கூடி வருதல் என்பது ஐக்கியம். என்ன செய்தேன்? இந்த மாதிரி எனக்கு துரோகம் செய்தவர்களையும் கர்த்தர் என்னோடு பேசின பிறகு நான் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தவுடன் என்ன நடந்தது? விஷயங்கள் மாற ஆரம்பித்தன. நான் ஏற்றுக்கொண்டவுடன் அவன் அவன் எனக்கு துரோகம் செய்தவன் அவன் அவன் வந்து காலிலே விழுந்து, ஐயோ பாஸ்டர், நான் இவ்வளவு துரோகம் செய்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டீர்களா என்று அவன் மனம் திரும்பினான். ஒருவேளை அன்பானவர்களே, நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வது அவர்களை மாற்றுவதற்கு கூட ஒரு காரணியாய் அமையலாம். ஆனால் அந்த காரணத்துக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏன் ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள்? இயேசு பேதுருவை ஏற்றுக்கொண்ட அந்த ஒரே காரணத்துக்காக, அவ்வளவுதான். இயேசுவை போல நான் மாற வேண்டும். சும்மா மாறவே ஆசைப்படுகிறேன், மாற்றிவிடும் எந்த நேசரே. ஆண்டவர் சொல்கிறார், நான் ஏன் மாற்ற, நீ தான் மாறவே விரும்புகிறாய் இல்லை, சும்மா பொய்க்கு பாடாதே. அதை எழுதின மனுஷன், அதை பாடுகிற மனுஷன், அந்த ஃபாதர் பெர்க்மன் உண்மையாய் அதை பாடினார். அவர் மாறினார், அவர் வேறு. நீ அதை பாடி அந்த மனுஷனுடைய பாட்டை நாசமாக்காதே என்கிறார் ஆண்டவர். இவரு மாறவே ஆசைப்படுகிறேன் கண்ணை திறக்கும் போது அந்த ஆள் வருது, மாற்றிவிடும் அன்பு நேசரே. வழங்குதா?
அதுக்கு பிறகு இவர் மனசு பாடும், ஏதாவது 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 செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும். தீர்மானங்கள், இன்றைக்கு தீர்மானங்கள். ஆண்டவரே, எனக்கு தனிப்பட்ட ரீதியாகவோ குடும்பமாகவோ சபையாகவோ என்ன விதத்திலோ என்னை பாதிக்க வைத்தவர்கள், என்னை வலிக்க வைத்தவர்கள், எனக்கு துரோகம் செய்தவர்கள், இவர்கள் என்னிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் நீர் இயேசு பேதுருவை ஏற்றுக்கொண்டது போல நான் அவர்களை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். தீர்மானியுங்கள், உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் வரும். அவ்வளவுதான். கிறிஸ்தவத்துக்கும் அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும்.